கனைத்திலங் கற்றெருமை கண்ணுக்கிறங்கி நினைத்து முலைவழியே நின்னுபால் சோர நனைத்தில்லம் சேரார்க்கும் நற்செல்வம் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தாய் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். பதினோராம் பாசுரத்தில் அந்த பெண் பிள்ளையை எழுப்பும் போது ஆண்டாள் மத்ஸ்யாவதாரத்தை மனதில் பாவித்து ஒரு தாய் மீனானது குட்டி மீன்களை எப்படி தன் பார்வையால் பார்த்து ரட்சிக்குமோ பேணிக்குமோ அதுபோல் அங்க தாய் பசுவும் கன்று குட்டிகளை பார்த்துவிட்டு அனுகிரகிக்கின்றன. அதுபோல் பகவானே நீயும் எங்களை ரட்சிப்பாயாக அப்படின்னு பதினோராம் பாசுரத்தில் பிரார்த்தித்தாளா. பன்னிரெண்டாம் பாசுரம் இது. அங்க பசுவை சொல்லியாச்சு, இங்க எருமைகளை சொல்லுகின்றாள். ஏனெனில் ஆங்கிலத்தில் கேட்டில் என்று சொன்னால் வெறும் பசு வகைகளை மட்டும் குறிக்காது, பொதுவாக எதெல்லாம் அந்த பொவைன் ரேஸை சார்ந்ததோ அதை குறிக்கும். அதுபோல் இங்க எருமை வகைகளை சொல்றா. பொதுவா எருமைனா நமக்கு சனாதன தர்மத்துல மகிஷாசுரன், மகிஷி இவள்லாம் ஞாபகம் வருவா. ஞாபகம் வச்சுங்கோ, எந்த ஒரு மிருகமும் தவறு செய்ததே கிடையாது. மனிதன் தவறு செய்கின்றான், மிருகங்கள் தவறே பண்றதில்லை. மிருகத்தை ஆதாரமாக கொண்டிருந்த அசுரர்களோ தானவர்களோ தவறு செய்தால் அந்த இனத்தை நாம் வெறுக்கவே கூடாது. ஓஹோ மகிஷாசுரன் அப்படின்னா எருமை எப்படி, இதுன்னா அப்படி. எதையுமே we should not be judgmental, we should not taboo anything. அடுத்தது சொல்றா, கனைத்திலங் கற்றெருமை, கனைக்கின்ற சிறு குட்டிகளோடு எருமை குட்டிகளோடு கூடிய தாய் எருமைகள். கனைத்திலங்கற்றெருமை, இளங்கற்றெருமை கண்ணுக்கு இறங்கி, அப்பேற்பட்ட கன்றுக்கு இறங்கி நினைத்து, நினைத்தாலே இப்ப கனைக்கிறதோன்னு எருமை குட்டி அது எங்க இருக்கு? ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. இங்க தாய் எருமையானது மேய்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த கனைக்கின்ற எருமை இளங்கற்றெருமையின் அந்த கூக்குரல் கேட்டுவிட்டு இது செல்லவில்லையாம். பசுனா ஓடி போயிருக்கான், எருமை அதெல்லாம் பண்ணலையாம். நினைத்து முலை வழியே அதே இடத்துல கண்ணுக்குட்டியை நினைச்சுட்டாலே போருமாம், பால் சுரக்குமாம். ஒரு தாய் பசுவுக்கு கண்ணுக்குட்டியை கொண்டு கிட்டக்க நிறுத்தினால்தான் பாலை சுரக்கும். இது நினைத்தாலே போரும் சுரந்துவிடும். நினைத்து முலை வழியே, அந்த முலையின் வழியாக நின்று, நின்றபடியே பால் சோர, அந்த பால் வழிந்தோடுகின்றதே, அந்த பால் கீழே வழிந்தோடுறது, அது பால் எங்க விழறது? கீழே மணலா இருக்கு. நனைத்தில்லம் சேரார்க்கும் நற்செல்வம் தங்காய், அப்பேற்பட்ட மணலோடு கலந்து பால் கலந்துருது, கலந்து கலந்து பால் சேராயிடுறது. சுவாமி தண்ணீர்ல சேறு கேள்விப்பட்டிருக்கோம், பால் சேர் இப்பதானே கேள்விப்படுறோம். செல்வ செழிப்பு ஆயர்பாடியில் அப்படி கொழுத்து இருந்ததாம் செல்வம், பாலோடு சேர்ந்து கொடுத்து.
அதனால இந்த ராணிகளுக்கெல்லாம் நம்ம கேள்விப்பட மாட்டோமா, க்ஷீரோதாரான்னு பால்லையே அவளுக்கு திருமஞ்சனம் பண்ணுவா. நமக்கு ஜலம் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. ராணிகளுக்கெல்லாம் பாலே உண்டாம், பால் சேரு, அந்த பால் சேராயிடுத்தா. அதனால இந்த இடத்த சொல்றா, கனைத்திலங் கத்தெருமை கண்ணுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்னு பால் சோர நனைத்து இல்லம் சேரார்க்கும் நற்செல்வம். அப்படின்னு அந்த வீடு எவ்வளவு செழிப்பா இருக்கணும். அப்பேற்பட்ட வீட்டுக்கு சொந்தக்காரனாக இருக்கக்கூடியவனுடைய தங்கையே நற்செல்வம் தங்காய். முன்பாசுரத்தில் செல்வந்தனின் பெண்ணேன்னு சொன்னா, பொற்கொடியே வல்லியே லதையே. இந்த இடத்துல தங்காய் வந்திருக்கோம் நாங்க, எப்படி தெரியுது அப்படின்னு உள்ள இருக்கக்கூடிய பெண் கேட்கிறா. பனித்தலை வீழ, இந்த பிரெசிபிட்டேஷன்ல என்ன ஆகும், கார்த்தால ஒரு மூணுல இருந்து அஞ்சு பனி கீழே வர ஆரம்பிக்கும். பனித்தலை விழ, இப்ப பாருங்க தலை அளவு வந்துடுத்து பனி. பனித்தலை விழ நின்வாசர் கடை பற்றி, சைனஸ் வருதோ மைக்ரேன் வருதோ எது வருதோன்னு கவலைப்படாமல் உன் வீட்டு வாசலுக்கு வந்திருக்கோமே, அதனால பனித்தலை விழ நின்வாசர் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற. சரி வந்திருக்கேள், எதுக்கு வந்திருக்கேள்? உள்ள இருக்கக்கூடிய பெண் கேட்கிறா. சினத்தினால் கோபத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற. தென் இலங்கை, இலங்கை, இலங்கைக்கு அதிபதியாக இருந்த ராவணன் தென்னிலங்கை கோமான், அப்பேற்பட்ட ராஜா கோமானை செற்ற, அவனை கொன்னு முடித்த மனத்து கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். நாங்கள் வந்திருப்பது அப்பேற்பட்ட ராவணனை கொன்னு முடித்த ராமனுடைய குணானுபவத்தில் ஈடுபட. அவன் யார் தெரியுமோ? ஆண்டாள் சொல்றா பெண்ணுக்கு, என் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி மனத்துக்கினியான். ஆண்டாளுக்கு கண்ணன் என்னும் கருந்தெய்வமும் கண்ணனாய் அந்த பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமானு கண்ணனிடத்தில் தானே மோகம், ராமனிடத்தில் எப்படி வந்தது? மனத்துக்கினியான்னு எப்படி சொல்றா அப்படின்னா இந்த இடத்துல எங்க ஆச்சாரியன் சம்பந்தப்படுத்தி சொல்லுவார். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற, கோபத்தினால் ராமனுக்கு ஒரு உத்வேகம் வந்ததாம், கோபம் வந்ததாம். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற, கோபத்தினால் கொன்னு முடித்த ராமனுடைய குணானுபவத்தில் ஈடுபடக்கூடிய எனக்கு அவன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி. பிடிச்சிருக்கிறது அவனையா அவன் கோபத்தையா? ஆண்டாள் யோசிச்சு பார்த்தா அவனை பிடிச்சிருக்கு, அவன் கோபத்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது ஏன் கோபத்தை ரொம்ப பிடிக்கும்னா, முதல்ல கோபம்ங்கிறது கெட்ட குணமே இல்லை. கோபத்தை எப்போது யாரினிடத்தில் எந்த காரணத்துக்காக எந்த அளவுல காமிக்குங்கிறதெல்லாம் அது குணமா மாறும், தோஷமாக மாறும். ராமன் கோபமே படமாட்டார். தன் பத்னி சீதையை, ஒரு பெண்ணை, இன்னொருவரை மணந்த பெண்ணை அபகரித்த ராவணன் செய்த பல குற்றங்கள் இதுல இருக்கு. ராஜாவா இருக்கான், நாட்டுக்கரசன், அவனே ஒரு பெண்ணை கடத்துறான், அதுவும் கல்யாணமான பெண்ணை கடத்துறான், தப்பா நடந்துக்கணும்னு நினைக்கிறான். அவன் மீது கோபம் வராவிட்டால் வந்தது கோபம். வந்த கோபத்தினால் அணையை கட்டினார், குரங்குகளை அழைத்துச் சென்றார், பார்த்தார், மன்னிக்க வேண்டும் என்று நினைத்தார். இன்று போய் நாளை வா ராவணா என்று சொன்னார். அது வந்தும் அவன் திருந்தவில்லை. கோபம் வந்தது. ஹனுமந்த வாகனத்தின் மீது அமர்ந்து கொண்டு யுத்தம் செய்து கொண்டு வந்தார். இவன்தானே இலங்கையை எரித்தவன் என்று ராவணனுக்கு ஹனுமான் மீது கோபம். ஹனுமான் மீது அம்புகளை தொடுக்க, என் பாகவதோத்தமன், என் அடியவர் மீதா நீ இப்படி செய்கின்றாய் ராவணா, செய்த அபச்சாரம் போராது என்று வந்ததாம் கோபம் ராமனுக்கு. எடுத்தான் பாணத்தை, விடுத்தான், தொடுத்தான், அழித்தான், முடித்தான். அப்பேற்பட்ட சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற. பாத்தியா, பத்தினிக்காக எவ்வளவு காரியம் பண்ணியிருக்கான். அந்த ராமனும் ராமனுக்கு இருந்த கோபமும் எனக்கு பிடிக்காம இருக்குமோ? சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை, என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கடி அவனை, பாடவும் நீ வாய் திறவாய். ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்? எனக்கு முன்னாடியே தெரிஞ்சு போயிடுத்துடி, நீ கிருஷ்ண பக்தை அல்ல ராம பக்தை, அதனால உனக்கு ஏத்த மாதிரி சொல்றேன். ராமானுபவத்தில் ஈடுபடலாம். மத்த பெண்களுக்கெல்லாம் கிருஷ்ணானுபவம்னு ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ஹரேன்னு மத்த பெண்களுக்கு சொன்னேன். ராமானுபவத்துல இருக்கலாம்னு உன்கிட்ட சொல்றேன். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய். இனித்தார் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம். இவ்வளவு மெனக்கெட்டு கூக்குரலிட்டு கூப்பிடுகின்றேன் பெண்ணே, ஈதென்ன பேருறக்கம், என்னடி உனக்கு இவ்வளவு தூக்கம்? அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். நான் குசு குசுன்னு பேசினா எனக்கே விழாது, உனக்கும் விழாது. கணின்னு பேசினா அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். உன்னை எழுப்புறதுக்காக வந்திருக்கேன், ராமானுபவத்துக்காக வந்திருக்கேன் அப்படிங்கிறது மத்தவா வீட்டுக்கெல்லாம் கேட்டுடுத்து. இன்னும் நீ தூங்கிட்டு இருக்க. அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் ரொம்ப ஆச்சரியமாக ஏதோ நடுவுல வந்த மாதிரி ஒரு ஃப்ளூக் மாதிரி ராமானுபவத்தில் ஈடுபட்டு ராமனை எங்கோ இருக்க செய்கின்றாள். அப்பேற்பட்ட ராமாயணத்தில் ஈடுபட்ட ஆண்டாளின் பெருமையை சொல்லுவதா, அவள் எழுப்புவதற்காக வந்த அந்த பாகவத உத்தம ஸ்திரீக்கு இருக்கக்கூடிய ராம பக்தியை சொல்லுவதா, எதை சொல்லுவது? சொல்லிண்டே இருக்கலாம். ஆனா நாளைக்கு என்ன, ராமானுபவமா கிருஷ்ணானுபவமான்னு ஒரு கேள்வி வரும். அது நாளைக்கு தானே தெரியும்.